சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள்மிகு நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானாரை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிந்தனையில் அடியார் பெருமக்கிய பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு ஒரு சிறிய பாடலை, ஞானசம்பந்த பெருமான் அருளிய ஒரு பாடலை இப்பொழுது நாம் சிந்திக்கப் போகிறோம். இந்த பாட்டு வந்து சிவபெருமான், அதாவது நம்ம சிவபெருமான் முன்பு பாடி நலம் பெற வேண்டிய புண்ணிய செந்தமிழ் பாடல். இந்த பாடல்ல வந்து சுவாமி எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறது அவருடைய உருவத்தை அப்படியே நமக்கு வந்து ஞானசம்பந்த பெருந்தகையார் அப்படியே அழகா கொண்டு வந்து காட்டுறாரு. தெரிஞ்ச அளவுல இந்த பாடல் அருளிய இடம் திருவேழிமிழலை. முதல் திருமுறை, பண் வந்து நட்டப்பாடை, ராகம் கம்பீர நாட்ட, தாளம் வந்து ரூபகமா வரும். ஒரு சின்ன ஒரு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவ நாளே, ஒரு சின்ன சிந்தனை மாதிரி இந்த பாடலை உங்களுக்கு தொகுப்பை கொடுக்குறேன். அருமையான பாடல். திருச்சிற்றம்பலம். சடையார் புனல் உடையான் ஒரு சரி கோவணம் உடையான், சடையார் புனல் உடையான் ஒரு சரி கோவணம் உடையான், படையார் மழு உடையான் பல பூத படை உடையான், படையார் மழு உடையான் பல பூத படை உடையான், மடமான் விழி உமை மாதிடம் உடையான், மடமான் விழி உமை மாதிடம் என்னையும் உடையான், விடையார் கொடி உடையானிடம் வீழும் மிழலையே, விடையார் கொடி உடையானிடம் வீழும் மிழலையே. இது இரண்டாவது தாளம். முதல் தாளத்துல நம்ம உண்ணாமுலை உமையாரோடு வரும் இல்லையா, அந்த மாதிரி பாடுறது எப்படி? சடையார் பூணல் உடையான் ஒரு சரிகோவணம் உடையான். சடையார் புனல், சடைமுடியில் உள்ள கங்கை, அதான் சடையார் புனல். புனல் என்றால் நீர், சடைனா பெருமானுடைய திருமுடி, கோவணம் பெருமான் கோவண ஆடை உடையவர். படையார் மழு அப்படின்னா மழு படையை கையில வச்சிருக்கிறாரு சிவபெருமான், அதான் அப்படிங்கிறாரு. மாது இடம் உடையார்னா உமையை இடப்பாகத்தே உடையவர். விடையார் கொடி அப்படின்னா இடபக்கொடியை உடையவர் சிவபெருமான். இந்த பாடலினுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, சடையார் புனல் அப்படிங்கிறதுக்கு என்னன்னா, சடைமுடியில் கங்கையை தரித்தவரும், இடையில் கோவண ஆடையை அணிந்தவரும் மழு ஆயுதத்தையும் பூதப்படைகளையும் உடையவரும் மான்விழி போன்ற கண்களை உடைய உமையை இடபாகத்தே கொண்டவரும் என்னை ஆளாக உடையான் என்னை ஆளாக உடையவரும் ஆகிய சிவபெருமான் எழுந்தருளியுள்ள இடம் திருவீழிமிழலையே ஆகும் அப்படின்னு ஞானசம்பந்த பெருமானார் முதல் திருமுறையில சொல்றார், நட்டப்பாட பண்ணல சொல்றார். ஆக குறிப்பு என்னன்னா, சிவபெருமானாருடைய திருவுருவத்தை அழகுபட கூறும் அரிய பாடல். இப்பாடல் விடை, அதாவது விடைனா காலை, காலை வந்து தர்மத்தினுடைய அடையாளம். தர்மமே வடிவானவர் சிவபெருமான் என்பதை உணர்த்தவே விடையார் கொடியை உடையவர் எனப்பட்டார் அப்படிங்கிறாரு சுவாமி. சோ இந்த மாதிரி பாடல்களை பெருமான் வந்து எப்படி இருக்கிறார், சடையார் புனல், கங்கையில தலைய வந்து தலையில கங்கையை வச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒண்ணுன்னா அவருடைய உமை மாதிடம் உமாதேவியை ஒரு பாகத்தில் வைத்திருக்கிறார். படையார் மழு, கையில பழு மழுப்படைய வச்சிருக்கிறார். என்னை ஆளாக கொண்டவர் அப்படின்னு நம்ம வந்து உணர்ந்து வாய் விட்டு பாடினோம்னா நம்மளுக்கு இந்த பிறவியாகிய நோய் போகச் செய்யும். நம்மளை விட்டு திரும்பி அடுத்த பிறவியே இல்லைங்கிறாரு. இந்த தவம் தவம் அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாது. ஞானசம்பந்தருடைய பாடல்களை பாடுவதே தவம். அதை சுவாமி சொல்றார். அவருடைய திரு அவருடைய திருக்கடை காப்பிலே சொல்லுவார், முன்னம் நீ புரி செய்த நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள்பார். இந்த திருமுறைகளை நாம் பாடுவதற்கு முன்னமே நாம் எல்லாம் தவம் செய்திருக்க வேண்டும்ங்கிறாரு. அப்படிப்பட்ட தவம் செய்தவர்கள் பாடக்கூடியதுதான் இந்த திருமுறை. அதனால அடியார் பெருமக்கள் தவம் தவம்னு காட்டுக்கெல்லாம் புதுசா ஒன்னும் ஓட வேண்டாம். திரு முன்பு, அதாவது சிவபெருமான் முன்னாடி நின்று ஞான சம்பந்த பெருமானார் அருளிய இப்படி போ இப்படிப்பட்ட பெருமானாருடைய புகழ் மிகுந்த பாடல்களை, சிறப்புடைய பாடல்களை மனம் ஒன்றி நம்மளுடைய குறைகளையும் கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் பெருமானாரிடத்துல மனம் உகந்து விரும்பி பாடல்களின் மூலம் நாம் பெருமானுகிட்ட கேட்டோம்னா வாழ்வில் அனைத்து நலங்களும் வளங்களும் தருவார் என்று சொல்லி இன்றைய சின்ன சிந்தனையை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற சிறிய சிந்தனையை உங்களோடு பகிர்வதில் மிக்க மகிழ்ச்சி. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. சிவா. திருச்சிற்றம்பலம்.